வணக்கம் உறவுகளே. திருச்செந்தூர் பெரிய கோவிலில் முதல் மரியாதைக்காக நீண்ட நாள்களாக போராடி வரும் தேவேந்திரர் செல்லப்பா அவர்கள் மீது மர்ம நபர்கள் வெடிகுண்டு வீசினர். தேவேந்திரர் செல்லப்பா அவர்கள் அதிர்ஷ்டவசமாக இரத்த காயங்களுடன் உயிர் தப்பினார்.
எந்த எந்த சைடில் எந்த டைரக்ஷனில் ஓடணும்?
ஆ இங்கே பார்த்தா
இப்போ அந்த பக்கம் மேலே போட்ட வழியே போனால் காடு வழியா செட்டிக்குளம் வந்துடும், பாளையம் செட்டிக்குளம் வந்துடும்.
ஆ செட்டிக்குளம் அந்த அந்த கரையில தான் போகிறாங்க அவன்.
அந்த கரையை தான்.
ஏன்னா எனக்கு இப்போ ஒரு மேடம் மேடம் எனக்கு ஆ, மேடம் எனக்கு வந்து என்ன டவுட்டுனா, ஏ அவன் கிட்ட போகாத, அவன் கராத்தே மாஸ்டர் அப்படிங்கிறான்.
ஏ பாளையம் செட்டிக்குளம் கரை வழியே போயிருக்கலாம். இந்த காட்டு மணிக்கிட்ட மணிக்கிட்ட போனால் நம்ம ஸ்டேஷன்லேருந்து சீவலப்பேரி ரோடு வந்துடும்.
அப்போ எனக்கு விவரம் தெரிஞ்சவன் தான் அதை சொல்லியிருக்கணும். நான் வயலுக்கு போகும்போது அருவாலாம் போக மாட்டேன், அருவாளோட தான் போண்டு இது பண்ணேன். அப்போ இவன் கராத்தே மாஸ்டர் அவன் கிட்ட போகாத அப்படிங்கிறான்.
பையன் அப்பா.
அந்த தான் அவனுக்கு தூரம் ஓடினது.
ஆமாம், இருக்குது. அப்பா அப்பா.
அருவா ரெண்டு அருவா, ஒன்று இந்த மாதிரி சைஸு, ஒன்று வந்து இப்படி ஓவர் சைஸ்.
ஆமாம்.
போராளிகளை காக்க தவறுகிறதா இந்த சமூகம்? இந்த சமூகம் இந்த சமூக மக்களும் போராளிகளை காக்க முன்வர வேண்டும். இழந்த பின் வருந்தி பயனில்லை. முன்வருவோம் காக்க.